ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு வந்து முப்பத்தி நாலாவது நாள். இந்த பிராணிக் பட்டியில் இன்னைக்கு முப்பத்தி நாலாவது நாள். அவ்யக்தவாணியோட டேட்டு இருபத்தி ஏழு பத்து எண்பத்தி ஒன்று. ஹெட்டிங் தீபாவளி அந்த சுப நாள் அன்னைக்கு அவ்யக்த் பாப்தாதா மூலியமாக சொன்ன மகா வாக்கியங்கள். தீபாவளி சுப நாள் அன்னைக்கு அவ்யக்த் பாப்தாதா மூலியமாக சொன்ன மகா வாக்கியங்கள். ஞானசூரியன் பரமாத்மா சிவபாபா தன்னுடைய சைத்தன்யமான தீபத்தை பார்த்து சொல்கிறார். இன்னைக்கு பாபா தீபங்களின் எஜமானாக இருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய தீபமாலாவை பார்க்க வந்திருக்கார். நீங்கள் எல்லாரும் சைத்தன்யமான தீபங்கள். உங்களோட நினைவு தான் பக்தியில் கொண்டாடுறாங்க. பக்தியில் அவங்க ஸ்தூல தீபத்தை ஏற்றுறாங்க, ஜட சித்திரத்துக்கு பூஜை பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் இங்கே உண்மையிலேயே சைத்தன்யமான தீபமாக இருக்கீங்க. நீங்கள் தான் எஜமான் மற்றும் குழந்தை, பாலக்சோ மாலிகா இருக்கீங்க. அந்த எஜமான் தன்னுடைய குழந்தைங்களை சந்திக்க வந்திருக்காங்க. ஸோ பாபா நம்ம எல்லாரையும் ரொம்ப ஒரு அழகான தீபமாக பார்க்குறார். பாபாவோட திருஷ்டி பாருங்கள் எப்படி இருக்கு. ஒரு குருகுலத்தில் ஒரு அந்த குரு வந்து குழந்தைங்கள்ட்ட சொல்கிறாங்க, சிஷ்யங்கள்ட்ட, அவங்க எல்லார்ட்டையும் வந்து ஒரு அணைஞ்சு போன தீபத்தை கொடுத்து சொல்கிறாங்க, இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. ஆனால் அவங்க கையில் எந்த ஒரு மேட்ச்ஸ்டிக்கோ எதுவும் தரல, இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஐடியா யோசிக்கிறாங்க, எப்படி இந்த தீபத்தை ஏற்றலாம் அப்படின்னு. சில பேர் அந்த ரெண்டு கல்லை உரசி நெருப்பு வர வச்சு எரிக்கலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. சில பேர் அந்த குச்சை உரசி நெருப்பு வர வைக்கலாமான்னு பார்க்குறாங்க. அதில் ஒரு சிஷ்யர் கொஞ்சம் தனிமையில் போய் உட்காந்து ஏகாந்தத்தில் யோசிக்கிறார், எப்படி வந்து இதை பற்ற வைக்கலாம் அப்படின்னு. அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்குள்ளார ஒரு ஜோதி தெரியுதான். ஸோ இதை போய் அவங்க குருகிட்ட சொன்ன உடனே அந்த குரு சொல்கிறாராம், இந்த ஜோதி தான் நான் சொன்னது.
இந்த ஜோதியை தான் உங்களுடைய கடமை என்னென்னா, இந்த ஜோதியை நீங்கள் அணையாமல் பார்த்துக்கணும். இந்த ஜோதியை உலகத்தில் பரப்பணும். உலகத்தில் என்ன ஆனாலும் பரவாயில்ல, வெளியே எவ்வளோ ஹல்ச்சல் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உள்ளார என்னுடைய அந்த ஆத்ம ஜோதி ஆடாமல் அசையாமல் இருக்கணும். வெளியில் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ சோதனை வந்தாலும் அது என்னை பாதிக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் என்னுடைய அந்த ஆத்ம ஜோதியை எப்பயுமே அணையாமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம அதுக்காக ஒரு யோகா பண்ணலாம். அப்படியே பாருங்கள் உங்களை. நான் ஆத்மா ஒரு ஜோதியாக இருக்கேன், பிரகாசமாக மின்னி கொண்டு இருக்கக்கூடிய நான் ஆத்மா தீபம். என்னுடைய பிரகாசம் அப்படியே இந்த உடல் முழுவதும் பரவுது. இந்த பிரகாசம் இந்த முழு வீட்டிலும் பரவுது. இந்த பிரகாசம் நான் இருக்கக்கூடிய இந்த முழு ஊரிலையும் பரவுது. இந்த முழு சென்னையிலையும் இந்த பிரகாசம் பரவிட்டு இருக்கு. முழு தமிழ்நாட்டிலையும் இந்த பிரகாசம் பரவுது. அப்படியே பாருங்கள், இந்த பிரகாசம் முழு இந்தியாவுக்கும் பரவுது. நான் ஆத்மா, என்னுடைய தூய்மையான பிரகாசம் முழு உலகத்துக்கும் பரவுது. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி யோகாபியாசம் பண்ணுங்க. இதில் பாபா சொல்கிறாரு, விநாச காலத்தில் உங்களுடைய பாட்டு என்ன? என்னுடைய பாட்டு வந்து தாத்தா வள்ளலாய் கொடுக்கக்கூடியது என்னுடைய பாட்டு. அதில் பாபா மூணு விதமான ஆத்மாக்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து விரோதி ஆத்மாக்கள். இப்போ வந்து நீங்கள் எது சொன்னாலும் உங்களுக்கு விரோதம் பண்ணுவாங்க, சகயோகம் கொடுக்காம இருப்பாங்க. சில சில ஆத்மாக்கள் வந்து உங்களுக்கு சகயோகியாக இருக்காங்க. சில ஆத்மாக்கள் சந்தேகப்படுவாங்க, பார்க்கலாம் இவங்க என்ன தான் பண்ணிடுறாங்க அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஸோ மூணு விதமான ஆத்மா சொல்கிறாரு. ஒன்று வந்து நீங்கள் எது சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இன்னொன்று வந்து அவங்க எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ஆனால் உங்களுக்கு சகயோகம் பண்ணுவாங்க. எங்களால் இதெல்லாம் இவ்வளோலாம் இது பண்ண முடியாதுங்க அப்படி, ஏதோ நல்ல காரியம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க சகயோகம் பண்ணுவாங்க. சில பேர் சந்தேகப்படுவாங்க, பார்க்கலாம் இவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதனால் நீங்கள் மாஸ்டர் ஞான சூரியன், உங்களுடைய வேலையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. சூரியன் ஏன் டெய்லி வெளிச்சம் தருது? சில பேருக்கு அது பிடிக்கவும் மாட்டேங்குது. ஏன் சூரியன் வெளிச்சம் தருது? ஏன் அதுக்கு என்ன அந்த இருள் இருள் மேலே ஒரு வெறுப்பா?
இல்லை மக்கள் மேலே ஒரு வெறுப்பா? ஏன் அது கொடுக்குது? ஏன்னா அதோட சுபாவமே கொடுக்கறது தான். நீங்கள் அதை திட்டினாலும் சரி, அதை புகழ்ந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் அது வந்து அதை பிரபாவம் பண்ணுறதில்ல. நீங்கள் எதை திட்டினாலும் அது வந்து அது வரைக்கும் கேட்கவும் கேட்காது. ஏன்னா அந்த சூரியன் அவ்வளோ உயர்ந்த இதில் இருக்குது. அந்த மாதிரி நானும் என்னுடைய சுபாவம் வந்து பாபாவோட சுபாவம் ஏதோ அதான் என்னோடய சுபாவம். விஸ்வ கல்யாண், மற்றவங்க நன்மை செய்கிறது, மற்றவங்களுக்கு சுகம் கொடுக்குறது, இதெல்லாம் என்னுடைய சுபாவம். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதனால் நான் வந்து அவங்களுக்கு மட்டும் சுபாவனை தர மாட்டேன், இல்லை அவங்கள்ட்ட நான் இது பண்ணிக்க மாட்டேன், அப்படி கிடையாது. யார் எது பண்ணுறாங்களோ பண்ணலையோ, எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்களோ இல்லையோ, அது அவங்களோட கணக்கு, அது தனி. ஆனால் என்னுடைய சுபாவம் பாபா மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு யானை வந்து ஒரு பாலத்தை கடந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போகணுமா, அது பாட்டே கடந்து போயிட்டுருக்கு. அப்போது ஒரு எறும்பு கேட்டு தான், நான் உன் மேலே ஏறிக்கட்டுமா, என்ன அந்த பக்கம் விட்டுரு அப்படின்னு. அந்த யானைக்கு அதெல்லாம் கேட்கல. அது எறும்பு எவ்வளோ சின்னதாக இருக்கும், அது வந்து கேட்காம அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தது யானை. அந்த எறும்பு வந்து அது மேலே ஏறிக்கிச்சான். அந்த யானை அந்த பாலத்தை அந்த பக்கம் கடந்தோடனே அந்த எறும்பு நன்றி அப்படின்னு சொன்னதாம். ஆனால் இதுவும் அந்த யானை கேட்கல, அது பாட்டுக்கே நடந்து போனது. இது அது மேலே ஏறிச்சு, அது இறங்கிடுச்சு. அப்போ உதவி செய்கிறதும் என்னுடைய சுபாவம், இது என்னுடைய நேச்சர் சுபாவம். இதில் வெ வெளி உலகத்தில் கூட ஒரு பழமொழி இருக்குது, நான் நேக்கி கருதறியாமை டால்னா, அதாவது நல்லதை செஞ்சுட்டு அதை மறந்துடுங்க, இதில் கடலில் போட்டுருங்க அப்படின்னு. இதை வந்து ஒரு குரு வந்து ஒரு இடத்துல ஒரு சத்சங்கம் நடந்துகிட்ருக்கு. அங்கே ஒரு சிஷ்யர் வந்து அவர் பக்கத்தில் உட்காந்து எனக்கு ஏதாவது சொல்லுங்கள், எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படி. அப்போ அந்த குரு சொன்னாரா, நல்லது செஞ்சுட்டு அதை கடலில் போட்டுருங்க அதை அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓ குரு இப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு ரொம்ப வயசான ஒரு அம்மா ரோடு கிராஸ் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, எப்படியோ அந்த அம்மா வந்து அந்த பக்கம் ரோட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுட்டு அங்கே பக்கத்தில் ஒரு சாக்கடை மாதிரி கொஞ்சம் அதில் தள்ளி விட்டு வந்துட்டாராம். ஸோ அதனால் ஞானத்தையும் நல்லா ஆத்மாபிமானி உயர்ந்த சித்தியிலேருந்து கேட்கணும், இல்லாட்டினா அதை நம்ம தவறாக புரிஞ்சுப்போம் அப்படின்னு. ஸோ அதனால் இதில் ரொம்ப உயர்ந்த சம்மான் வந்து பாபா சொல்கிறார் பாருங்கள். நீங்கள் பூஜ்ய ஆத்மாக்கள் ம் எவ்வளோ உயர்ந்த சம்மான் சொல்கிறாரு பாபா, பக்தர்களோட இஷ்ட தேவதை எப்படிலாம். ஆனால் நம்ம அதை ஏற்றுக்கிறோமா, அந்த உயர்ந்த ஸ்திதியில் இருக்கோமா? அப்போது இன்னும் நம்ம செய்ய வேண்டியது புருஷார்த்தம் நிறையா இருக்குது. இன்னும் நிறையா மிஸ்ஸிங் புருஷார்த்தத்தில் நிறைய விஷயம் மிஸ் பண்ணுறோம். அதாவது இது வரைக்கும் செய்யாத புருஷார்த்தம் இப்போ பண்ணணும். அப்போ தான் பாபா சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ஸ்திதி, அந்த உயர்ந்த இதில் நம்ம போக முடியும்.
இன்னும் இது வரைக்கும் இன்னும் நிறையா புருஷார்த்தம் பண்ணாமல் இருக்குது. அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும், எதெல்லாம் பண்ணணும், பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ கண்டிப்பாக இன்னும் நிறையா பண்ண பண்ண வேண்டிய புருஷார்த்தம்லாம் இருக்குது, அதை பண்ணாமல் இருக்கும். இல்லை பாபா இதுவும் சொல்கிறாரு, அதாவது யார் இப்போ உங்களை வந்து தொந்தரவெல்லாம் பண்ணுறாங்களோ, உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கவங்களோ, அவங்க ஒரு காலத்தில் வந்து உங்கள் காலில் விழுவாங்க, அவங்க உங்கள் பக்தரெல்லாம் ஆவாங்க. அந்த டைம்லாம் வரும். அப்போ என்னோடய ஸ்திதி வந்து எவ்வளோ உயர்ந்ததாக இருக்கணும். அப்படி பார்த்தா இன்னும் நம்ம வந்து இன்னும் அந்த அளவுக்கு புருஷார்த்தம் இன்னும் பண்ணல. ஈவன் முரளியே கூட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டீப்பாக போகணும். இப்போ இந்த மாதிரி உயர்ந்த ஸ்திதிக்கு போகணுன்னா எவ்வளோ நம்ம டீப்பாக அந்த இதில் போகணும். அப்போ பார்த்தோன்னா இன்னும் நம்ம முரளியை எதுவுமே படிக்கவே இல்லை அப்படி தான் தோணுது. சும்மா மேலே லைட்டாக லைட்டாக கை மட்டும் வச்சுருக்கோம் முரளியில். அது உள்ளார அந்த டீப்பில் இறங்கி அந்த முத்து எடுக்கணும். இல்லாட்டினா ஜஸ்ட்டு சும்மா நம்ம படிக்கிறோன்னா அது ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். இது வந்து இது மூலியமாக நம்ம அந்த உயர்ந்த சித்தியை அடைய முடியாது. அப்போ ஞானம்னா என்ன? அந்த இன்ஃபர்மேஷன் கூட அனுபவமும் கலந்துருக்கணும், ஒரு ஆழமான சிந்தனையும் இருக்கணும். இல்லை சும்மா ஜஸ்ட்டு படிச்சுட்டு போகிறோன்னா அது ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதனால் இங்கே பாபா சொல்கிறாங்க, நீங்கள் மாஸ்டர் கடல், ஏதோ நீங்கள் குளமோ குட்டையோ கிடையாது. அடுத்து பாபா இதில் வந்து அசைலம் பற்றி சொல்கிறாரு, ஸ்பிரிச்சுவல் அசைலம் அப்படின்னு. அதனால் நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ அந்த இடம் வந்து ஒரு ஆன்மீக அசைலமாக ஆகிடணும். இப்போ இதை பற்றி யோசிங்க, எப்படி வந்து இதெல்லாம் பண்ணுறது? ஏன்னா எந்த ஆத்மா நம்மள்கிட்ட வந்தாலும் அவங்க சுகத்தை அனுபவம் பண்ணும், சாந்தி அனுபவம் பண்ணும். அவங்களுக்குள்ளார உள்ள அந்த துக்கம், அந்த வலி, அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மருந்தாக இருக்கணும். இதெல்லாம் எப்படி பண்ணலாம்? இதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிங்க. அடுத்து இன்றைக்கி ஒரு புதுமையான ஹோம்ஒர்க் என்னென்னா, ஆன்மீக வெதர் ஃபோர்காஸ்ட். அதாவது அந்த டிவியில் நியூஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏ இந்த மழை வருமா வராதா அந்த வெதர் பற்றி வந்து அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் கூட கேட்டிருக்கலாம், அந்த ரேடியோவில் கூட வரும். டிங் டாங் செய்திகள் வாசிப்பது ஆகாஷவாணி. இன்று மேகம் மூட்டத்தோடு இருக்கும், இன்று மழை வரும், அதனால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்லாம் கூட நீங்கள் அந்த நியூஸ் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஆன்மீக வெதர் ரிப்போர்ட் வந்து அதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஸோ உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு இங்கே சொல்கிறோம். நமஸ்காரம், எங்கள் ஊரில் ஆத்மீக் சக்திங்கிற அந்த சூரியன் நல்லா இருக்குது. எல்லாரும் அந்த ஆத்மீக் சக்தியில் இருக்கனால, ஆத்ம உணர்வில் இருக்கனால எல்லோரும் நல்லா அந்த சுகங்கிற அந்த சாந்திங்கிற அந்த கிளைமேட்டை அனுபவம் பண்ணுறாங்க.
சுப பாவனைங்கிற அந்த குளிர்ச்சியை குளிர்ந்த காற்று இங்கே வீசிகிட்ருக்கு. எல்லாரும் இந்த காற்றுல அந்த சுகத்தை அனுபவம் பண்ணுறாங்க. வாத்தாவரணத்தில் நல்ல ஒரு சுப பாவனை இருக்குது. எல்லாரும் ஆத்மிக் சாதனால இருக்காங்க. இது மூலயமா நெகட்டிவிட்டி தூரம் போகுது. அஞ்சு தத்துவங்களும் ஆத்மாவின் சுப வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டியாக ஒரு இது ஒரு கமெண்ட்ரி மாதிரி இந்த ஆன்மீக வெதர் ரிப்போர்ட் எழுதி அதை ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். முடிஞ்சால் அதை இன்னும் க்ரியேட்டிவாக அதுக்கு பின்னாடி மியூசிக் கூட போடலாம் அந்த மாதிரி. அப்போ அதில் வந்து பாருங்கள், ஆத்மாவுடைய வெப்பம் எவ்வளோ இருக்குது, நம் மனதின் காற்று எந்த பக்கம் வீசுது, விகாரத்தின் புயல் எந்த அளவு இருக்குது, மனசு வந்து சாந்தா இருக்கா, சுபபாவனைங்கிற அந்த மழை பெய்தா, எனக்குள்ளார உள்ள அந்த வெதர், எனக்குள்ளார உள்ள அந்த வெதர் எப்படி இருக்குது அப்படின்னு. அடுத்து இன்னொன்று என்னென்னா மே யூபி, இதை வந்து நீங்கள் இங்கிலீஷில் கூட எழுதலாம். மே யூபி, அதாவது நீங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க, நீங்கள் நல்லா சுகமாக இருங்க, நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க, வெல்த்தியாக இருங்க, நீங்கள் தூய்மையாக இருங்க, நீங்கள் சுகமாக இருங்க, சந்துஷ்டாக இருங்க, தேஜஸ்வியாக இருங்க, ஓஜஸ்வியாக இருங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இதுவும் வந்து ஒரு ஹோம்ஒர்க்காக எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து விஷயங்கள் நீங்கள் எழுதுங்க. நம்ம வந்து ஒரு வரதானம் மாதிரி மற்றவங்களுக்கு நான் தரேன், நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருங்க, சுகமாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, வெல்த்தியாக இருங்க, இந்த மாதிரி ஒரு பத்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு ஹோம்ஒர்க். அடுத்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த ஸ்பிரிச்சுவல் அசைலம் பற்றி பாபா சொல்கிறாரு. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரியோ ஒரு எஸ்ஸையோ எழுதுங்க. எப்படி வந்து இது இருக்கணும், அங்கே வந்தவுடனே ஆத்மாக்கள் எப்படி வந்து சுகம் அனுபவம் பண்ணுவாங்க, இதை பற்றி நீங்கள் எழுதுங்க. அடுத்த ஒரு ஹோம்ஒர்க் என்னென்னா, இது வந்து நீங்கள் வரையலாம். நீங்கள் ஒன்று பென்சிலால் வரையலாம், இல்லை ஃபோனில் உங்களுக்கு தெரியணும் அந்த மாதிரி பிக்சர்ஸ் க்ரியேட் பண்ணலாம், டிஜிட்டலாக நீங்கள் வரையலாம். ஸோ என்ன வரையணும்னா, இதில் வந்து பாபா வந்து பேஹத் கா ஹால் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அப்போ ஹால்லாம் கட்டியிருந்தாங்க. அப்போ பாபா தான் சொல்கிறார், எவ்வளோ கட்டினாலும் பத்தாது, ஏன்னா அவ்வளோ ஆத்மாக்கள் வருவாங்க அப்படின்னு பாபா அதில் சொல்லிட்டு வராரு. ஸோ அப்போ இதை வந்து ஒரு பிக்சராக வரைங்க. ஒரு பிக்சராக காமிக்கணும்னா எப்படி காமிப்பீங்க, அதை வந்து வரைங்க. அந்த அன்லிமிட்டட் ஹால் பற்றி பாபா பேசுகிறாரு. எவ்வளோ ஹால் கட்டினாலும் பத்தாது, அவ்வளோ ஆத்மாக்கள் வருவாங்க, இந்த ஆகாயமே உங்களுக்கு மேலே உள்ள செவுரு மாதிரி ஆயிடும், அவ்வளோ வந்து அன்லிமிட்டட் ஹால். அதை பற்றி நீங்கள் வரைங்க. அதை எப்படி வந்து நீங்கள் பிக்சராக காமிப்பீங்க, ஸோ அது வந்து நீங்கள் வரையணும் இதில். அடுத்து பாபா இதில் வந்து அஞ்சு சோமான் பற்றி இதில் பாபா சொல்லியிருக்காரு. அதை கூட நீங்கள் விஷுவலைஸ் பண்ணலாம். அதாவது பாருங்கள், நான் வந்து ஒரு சைத்தியமான தீபக், சைத்தன்யமான ஒரு தீபம் நான் அப்படின்னா அதை யோகாவில் இதை விஷுவலைசேஷன் பண்ணலாம். இதுவும் வேறு விதமான யோகா தான். அடுத்து பாபா சொல்கிறார், நீங்கள் பிரகிருதிக்கு எஜமான், அதை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். அடுத்து இதில் பாபா சொல்கிறார், நீங்கள் விதாத்தா வருதாத்தா, அடுத்து பாபா சொல்கிறார், நீங்கள் மாஸ்டர் ஞான சூரியன். ஒரு பக்கம் மாஸ்டர் ஞான சூரியனும், இன்னொரு பக்கம் பாபா சொல்கிறார் நீங்கள் சீத்தலா தேவியும் கூட. ஸோ இந்த மாதிரி அஞ்சு விதமான சௌமான் பாபா இந்த விஷயத்தில் சொல்லியிருக்காரு. இதை பற்றியும் நம்ம டீப்பாக சிந்தன் பண்ணி யோகாவில் விஷுவலைஸ் பண்ணி அதை அனுபவம் பண்ணணும். நீங்களே தான் உங்களை வந்து முன்னேற்றணும். வேறு யாராவது வந்து உங்களை முன்னேற்றுவாங்க அப்படின்னு இல்லை. நீங்களே உங்கள் தீபத்தை நீங்கள் தான் ஏற்றணும். நீங்கள் தான் உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து ஊக்க உற்சாகம் கொடுத்து நீங்கள் உங்களை முன்னேற்றணும். இந்த இந்த சௌமான்லாம் இதெல்லாம் உங்களுக்குள்ளார வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணி அதை விஷுவலைஸ் பண்ணி அதை யோகாவில் அனுபவம் பண்ணி உங்களுக்குள்ளார உள்ள சக்திகளை வந்து வெளியே கொண்டு வாங்க. ஸோ அப்போ அந்த முரளியை பார்த்தீங்கன்னா பாபாவோட ஃப்ளோ பாருங்கள், எப்படி அவர் ஸ்டார்ட் பண்ணுறார். அவேக் முரளி எப்படி ஸ்டார்ட் பண்ணார்? அதாவது அந்த தீபராஜா வந்து தீபராணியை பார்க்குறாங்க, தீபங்களை பார்க்குறாங்க அப்படின்னு அதை பற்றி பாபா சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் மதுபன் பற்றி பாபா சொன்னார். அதுக்கப்புறம் அந்த பேஹத் ஹால் அதை பற்றி பாபா சொன்னார். அதுக்கப்புறம் பிரகிருதியோட ஹல்ச்சல் பற்றி பாபா சொன்னார். ஆனால் அதில் நீங்கள் அச்சலாக இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் உங்களோட பாட்டு என்ன, நீங்கள் மாஸ்டர் ஞானசூரியனாய் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஃபைனலாக நீங்கள் வந்து சீதலா தேவி அப்படியும் பாபா சொல்லிட்டு இதை முடிக்கிறாரு. அடுத்து இன்றைக்கி உள்ள ஆக்டிவிட்டி பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி ஆக்டிவிட்டியில் என்ன பண்ணலான்னா, அதாவது ரெண்டு ரெண்டு பேராக நம்ம சேர்ந்துக்கணும். அதில் ஒருத்தவங்க வந்து பக்த ஆத்மா, ஒருத்தவங்க வந்து தேவி, கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பூஜிக்கக்கூடிய சிலை. அப்போ யார் வந்து பக்தராக இருக்காங்களோ கொஞ்சம் கீழே உட்காந்துக்கணும், அந்த பூஜிக்கக்கூடிய தேவி மேலே உட்காருவாங்க. அப்போ இதை வந்து பாருங்கள். ஏன்னா பாபா என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கள் பக்தர்கள் வந்து எவ்வளோ துக்கத்தில் எவ்வளோ கஷ்டத்தில் வந்து கூப்பிடுறாங்க, அவங்க குரல் உங்களுக்கு கேட்குறது இல்லையா? பாபா கேட்குது, உங்களுக்கு கேட்குறது இல்லையா? அமிர்த வேலையில் நீங்கள் நல்லா யோகியுக்தாகி உங்கள் பூஜ்ய ஸ்வரூபத்தில் உட்காந்திங்கன்னா இந்த பக்தர்களோட குரல்லாம் கேட்கலாம். அவங்களுக்கு நன்மை பண்ணுங்க, அவங்களுக்கு சகாஷ் கொடுங்க. பக்தர்கள் துக்கமாகி பகவானை கூப்பிடுறாரு, பகவான் உங்களை கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு சகாஷ் கொடுங்க அப்படின்னு. ஸோ அப்போ இன்றைக்கி ஆக்டிவிட்டி அதுதான். ஒருத்தவங்க வந்து பக்தராயிடணும், ஒருத்தவங்க தேவி ஆயிடணும். இப்போ உங்களை பாருங்கள், அப்படியே நான் ஆத்மா பூஜிக்கக்கூடிய ஆத்மாவாக இருக்கேன். ஒரு பெரிய கோயிலில் நான் வந்து ஒரு தேவியாக இருக்கேன். அந்த கோயிலை ஃபீல் பண்ணுங்கள். அப்படியே அந்த கோயிலுக்குள்ளார போன உடனே எவ்வளோ வந்து ஒரு டிவைன் அட்மாஸ்பியர். அந்த கோயிலில் உள்ள அந்த மணி சத்தத்தை கேளுங்க, அங்கே உள்ள அந்த டிவைன் ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுங்கள், அந்த பூக்களின் நறுமணம், அங்கே உள்ள அந்த டிவினிட்டியை அனுபவம் பண்ணுங்கள். அந்த கோயிலில் நான் ஒரு சிலையாக இருக்கேன், அந்த திவ்யதாவை ஃபீல் பண்ணுங்கள். இப்போ ஏன் முன்னாடி பக்தர்கள், அந்த பக்தர்கள் வந்து துக்கத்தில் அழுகுறாங்க. ஓ மா, ஓ தாயே, எங்கள் துக்கத்தை நீக்குங்க, எங்கள் கஷ்டத்தை போக்குங்க, ஓ தாயே, ஓ அம்மா அப்படின்னு அந்த பக்தர்கள் வந்து ரொம்ப பாவனையோடு அந்த தேவியை வணங்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பக்தராக வந்து ஆக்ட் பண்ணணும். அப்புறம் இன்னொரு பேர் வந்து தேவியாக பூஜிக்கக்கூடிய தேவியாக இருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வரம் கொடுங்க. பாபாவோட சக்தி எனக்குள்ளார வருது, அந்த ஆத்மாவுக்கு நான் வரம் தரேன், அவங்க சதா சுகி ஆகட்டும், சதா சந்துஷ்ட் ஆகட்டும், அவங்க என்ன அவங்க மன ஆசை பூர்த்தி ஆகட்டும், அந்த மாதிரி அவங்களுக்கு நான் வரம் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த தேவி வந்து அப்படியே எந்திரிச்சு அந்த பக்தரை வந்து தூக்குறாங்க. தூக்கி அவங்களுக்கு வந்து வரதானம் சகாஷ் கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தவங்க மற்றவங்கள வந்து ஹக் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஆக்டிவிட்டி முடிஞ்சிருச்சு. அடுத்த இதில் என்ன பண்ணணுன்னா, யார் வந்து தேவி ஆனாங்களோ அவங்க பக்தராக ஆயிக்கணும், யார் பக்தராக இருந்தாங்களோ அவங்க தேவியை மாறிக்கணும். ஸோ இப்போ மறுபடியும் இந்த இதை வந்து ரிப்பீட் பண்ணணும். ஸோ இது ஒரு விதமான ஆக்டிவிட்டி. ஸோ கடைசியாக பாபாவின் யாத் பியார். யாத் பியார் சதா தீபமாலாவின் தீபங்களுக்கு, தீபமாலாவின் தீபங்கள் அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு சதா எல்லா கஜானாவிலையும் நிரம்பி இருக்கக்கூடிய செல்வந்தர் பவங்கிற அந்த குழந்தைங்களுக்கு, சதா அமர ஜோதி பவங்கிற குழந்தைங்களுக்கு, சதா எல்லா ஆத்மாக்களுக்கும் சுப பாவனைங்கிற அந்த பலனின் மூலியமாக வரதானி மகாதானி குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी।